Tanuguru சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம பீட்ரூட் தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், மிளகு ஒரு நாலு, வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகாய்ங்க, கருகாப்பில் தழை கொஞ்சோண்டு, ஒரு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டிருக்கேனுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கிடணுங்க. சோறை வணங்கினதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து ரெண்டு பீட்ரூட்டை நான் திருவி வச்சிருக்கேனுங்க. இந்த பீட்ரூட்டை போட்டு இது நல்லா வணங்கட்டுங்க. பீட்ரூட் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். பாருங்க, பீட்ரூட்டை போட்டு ஒரு இதுக்கு தே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வணக்கி விட்டுடலாங்க. இது நல்லா வணங்கட்டும். நல்லா உங்களுக்கு வணங்கினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இதை நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நம்ம வணக்கணும்னா பீட்ரூட்ல இப்படி தண்ணி வரும். இந்த தண்ணி எல்லாம் போய் காயில தண்ணி பதமே இல்லாத அளவுக்கு இருக்கணும். அதுதான் நம்ம நல்லா வணக்கிட்டோம்னு அர்த்தம். நல்லா வணங்கட்டும், உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு தண்ணி பதமெல்லாம் போய் சூப்பராக வணங்கிருச்சு, ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தயிரை உள்ள சேர்த்திக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தயிர் சேர்த்தோணும், இல்லைன்னா தயிர் வந்து பிரித்து போயிடும். பாருங்க, தயிர் நான் வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டேன். இன்னும் தயிர் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். நம்ம தயிர் தாளித்து சாப்பிடுவோம் இல்லைங்க, அப்போ இது கொஞ்சம் அதே மாதிரி தானேங்க இதுவும். அதுக்குள்ளே நம்ம காயும் போட்டு ஹெல்த்தியாக பண்ணியிருக்கிறோம். இது கொஞ்சம் வெள்ளை சாப்பாட்டில் போட்டு பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பாட்டை கூட இதில் மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு லஞ்ச் பேக்ஸும் கூட பேக் பண்ணி கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.
பாருங்கள், இந்த பீட்ரூட் தயிர் தாளிச்சு சாப்பாடு கிளறி கொடுத்துட்டோம்னா நம்ம பாலெல்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இல்லை சில பேர் தயிர் சாப்பாட்டுக்கு பால் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க புளிச்சிருன்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி சாதம் கட்டி லஞ்சு கொடுத்தீங்கன்னா புளிப்பு தயிரில் ஏறாதுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்க.